கோவை அசோக் நகர் மீட்டிங் ஹால் திருமண மண்டபத்தில் தென் மாவட்ட மாநாட்டு வகுப்பு தமிழ் விஸ்வகர்மா உறவின் முறை சங்க தலைவர் ஐ எஸ் மணி, தங்க மாரியம்மாள் ஆகியோரின் சதாபிஷேகம் மற்றும் திருமாங்கல்ய தாரண வைபவ நிகழ்ச்சி இன்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. சதாபிஷேகம் மற்றும் திருமாங்கல்யம் தாரண வைபவ நிகழ்ச்சியில் மகன்கள், மருமகள்கள் I S M Prabhu, P Priya, I S M Rajkumar, R Swathi, மருமகன் மகள் எஸ் பி ரமேஷ், ஆர் ஐஸ்வர்யா மற்றும் பேரக்குழந்தைகள், உறவினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ நாகசக்தி அம்மன் தியான பீட பீடாதிபதி சிவசண்முக பாபுஜி சுவாமி நேரில் வந்து வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து கோவை மாநகராட்சி சுகாதார குழு தலைவரும் கோவை மாநகர் மாவட்ட வர்த்தகர் அணி அமைப்பாளருமான பே மாரிச்செல்வன் நேரில் வந்து வாழ்த்து தெரிவித்தார். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் அர்ஜுனன், மாமன்ற உறுப்பினர்கள் கார்த்திக், செல்வராஜ், சோமு, நவீன், காவல்துறை அதிகாரி மாறன், உதவி இணை commissioner Ravikumar, inspector Selvaraj, S I Sivan, Congress கட்சி பிரமுகர்கள், பாஜக கட்சி பிரமுகர்கள் சபரி கிரீஷ், தென் மாவட்ட மாநாட்டு வகுப்பு தமிழ் விஸ்வகர்மா உறவின் முறை சங்க உறுப்பினர்கள், உறவினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எங்களது அழைப்பை ஏற்று ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து வருகை தருகின்ற அண்ணன் டி எஸ் பி மாறன் அவர்களுக்கும், நம்முடைய ஆன்மீக குரு விஸ்வகர்ம சமுதாயத்துடைய ஒரு எழுச்சி நாயகர், விஸ்வகர்ம சமுதாயத்திற்கு அனைவருக்கும் என்னுடைய எங்கள் குடும்பத்தின் சார்பாக என் குழந்தைகள், என் பேரன் மற்றும் என் அனைவருடைய எங்களுடைய சம்பந்தி வீட்டு சார்பாகவும் வருகைக்கு நன்றி நன்றி என்று தெரிவித்துக் கொள்கின்றோம்.